பசங்க இங்கிட்டு வாங்கடா, டேய் இங்கிட்டு வா, எல்லாம் இங்கே வாங்க, இங்கே வாங்க. உறுதி பூசல் பசங்களாம் இங்கிட்டு வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
அன்பான சகோதரிகளே, சகோதரி, அன்பு குழந்தைகளே, எல்லோரும் நம்முடைய தாய்மை அன்னை கெபியை சுற்றி வரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். புதிதாக நம்முடைய திருத்தலத்தில் திருமண வரம், குழந்தை வரம் வேண்டி வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக அன்னை எழுந்தருளியிருக்கின்றார். இந்த நேரத்தில் அன்னையினுடைய கெபி வழியாக ஆசீரும் அருளும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த இடம் அருள் தருகிற இடமாக இருக்க வேண்டும் என்று ஜெபிக்க வந்திருக்கின்றோம். எல்லோரும் அருகிலே வரும்படியாக வேண்டுகின்றோம். இப்பொழுது நம்முடைய ஆயர் அவர்கள் இந்த கெபியை அர்ச்சிக்க இருக்கின்றார்கள். எல்லோரும் கரவொலி எழுப்ப இந்த திரை இப்பொழுது மெதுவாக கீழே இறங்கும். அதன் பிறகு நாம் நம்முடைய ஆயர் அவர்கள் கெபி அர்ச்சிப்பார்கள். கரவொலி எழுப்ப இந்த திரை கீழே எழுப்புமாறு வேண்டுகிறோம். இப்பொழுது ஆயர் அவர்கள் தன்னுடைய திருக்கரத்தால் இந்த கல்வெட்டை திறந்து அதன் பிறகு ஜெபிக்க இருக்கின்றார்கள். கரவொலி எழுப்பி நம்முடைய கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம்.
தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடின் உருவத்தை படத்திலோ சுரூபத்திலோ வடித்து அவற்றை ஊனக் கண்களினால் நோக்கும் தோறும் எங்கள் ஞான கண்களினால் அவர்களுடைய செயல்களையும் புனிதத்தையும் தியானிக்க அருளினீரே. தாய்மை கெபியை அர்ச்சித்து புனிதப்படுத்துகின்ற இந்த வேளையில் உம்மை நாங்கள் இறைஞ்சி மன்றாடுகின்றோம். இந்த இடத்திலே வருகின்றவர்கள் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளவும், திருமண பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளவும், இன்னும் அவர்கள் இந்த இடத்திலே வந்து ஜெபிக்கின்ற பொழுது அவர்கள் வேண்டி எதிர்பார்க்கின்ற அத்தனை நல்ல காரியங்களையும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்வுக்கும் குடும்ப வாழ்வுக்கும் பெற்றுக்கொள்ளவும் உம்மை நாங்கள் தாழ்மையாக இறைஞ்சி மன்றாடுகின்றோம். இந்த சுரூபத்தை பக்தியுடன் இந்த மக்கள் இந்த இடத்திலே பயன்படுத்தவும், இந்த கபியை நாடி வந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரும் உம்மை மகிமைப்படுத்தவும், இவ்வாழ்வில் உம் அருளை இவர்கள் பெற்று மறுவாழ்வில் முடிவில்லா மகிமையடைய செய்தருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆமென்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆமென்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென்.
அன்பானவர்களே, இப்பொழுது நம்முடைய ஆயர் அவர்கள் முதன் முதலாக நம்முடைய தாய்மை அன்னைக்கு இப்பொழுது ஒளி விளக்கு ஏற்றுவார்கள். இரண்டு பக்கமும் அகல் விளக்கு வைத்திருக்கின்றோம். இறை மக்களுடைய பயன்பாட்டிற்காக, அன்னையை வழிபடுவதற்காக இப்பொழுது நம்முடைய ஆயர் அவர்கள் திருக்கரத்தால் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக, திருமண காரியத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக விளக்கேற்றுவார்கள். கரவொலி எழுப்பி கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம்.
நாம் இந்த உறுதி பூசல் வழங்குகின்ற ஆயர் அவர்கள் நினைவாக, நம்முடைய குழந்தைகள் நினைவாக இந்த நாளிலே 4 மரக்கன்றுகள் நட இருக்கின்றோம். முதல் மரத்தை ஆயர் அவர்கள் நடுவார்கள். அதன் பிறகு உறுதி பூசல் பெறுகின்ற குழந்தைகள் மரம் நடுவார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய பங்கினுடைய பங்கு பேரவை உறுப்பினர்கள், ஊர் பெரியவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு மரம் நடுவார்கள். அதன் பிறகு இளையோர் குழுவினர் இணைந்து ஒரு மரம் நடுவார்கள். எனவே இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் இந்த மரக்கன்றுகள் நடுகின்ற இடத்திற்கு செல்லும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம்.